வணக்கம். செல்வ கணபதி அருளால் கும்பராசினியர்களுக்கு அவர்கள் விரும்பும் வாழ்க்கையை கொடுக்கட்டும், கொடுத்து அருள் புரியட்டும். கும்பராசி அதாவது அவிட்டம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், செவ்வாய் ராகு குரு தசையில் பிறந்தவர்களுக்கு இந்த பதிவு. விதி விதியை விதி ஒன்றும் செய்ய முடியாதா? விதி வந்து அது இஷ்டத்துக்கு எல்லாமே செய்யுமா? நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாதா? விதியை மாற்றி அமைக்க முடியாதா என்று பல பேர்களுக்கு பல கேள்விகள் இருக்கும். நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் இறைவன் ஆணையால் தான் நடக்கிறது. அதாவது நம்மளை படைக்கும் பொழுதே இறைவன் வந்து நல்ல அப்பா அம்மா வயிற்றிலையும் நல்ல குடும்பத்தில் நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கடவுள் தன் தாய் தந்தையர் மூலம் நடத்தி கொடுக்கிறார். எங்கே ப்ராப்ளம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, படிப்பு முடிந்தவுடன் வேலை என்ற ஒரு கேள்வி எழுகிறது. படித்தோடனே வேலை கிடைக்காம இருந்தால் மிகப்பெரிய மன உளைச்சல், போராட்டம், நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. அக்கம் பக்கத்தில் என்னப்பா வேலை கிடைக்கலையா, கூட வீட்டில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா நல்ல அப்பா அம்மா வந்தாங்கன்னா அவங்க வந்து ஓரளவுக்கு பையன் நல்ல பையன், அவன் வேலை கிடைக்கணும் ட்ரை பண்ணுவான், அவன் நல்ல பையன் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி நீ முயற்சி பண்ணுப்பா, அப்பா சப்போர்ட் பண்ணுறேன், அம்மா நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தாய் தந்தையர் கிடைச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த தவறுகள் அந்த இளம் வயதில் அந்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் செய்யா அதாவது செய்வதற்கு யோசனை செய்து, நம்முடைய அப்பா அம்மா நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்களே, இதை மாற்றி அமைக்கணும், நம்முடைய குடும்பத்தோட நிலையை உயர்த்தி மற்றவர்கள் பாராட்டும்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், என்னென்னலாம் வாழ்க்கையில் இருக்குது அதெல்லாம் கண்டுபிடிச்சி நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்குது, என்ன ஒளிஞ்சிட்டு இருக்குது, நம்ம எதை நம்ம வெளிப்படுத்தலை அப்படின்னு சொல்லி யோசனை செய்வாங்க. யோசனை செய்து அதற்குண்டான வெற்றியும் காண்பார்கள். ஒரு மனிதன் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்றால் அது அந்த குடும்பத்தின் உறவுகள் அரவணைப்பின் மூலமாகவும் ஒரு காரணமாக இருக்கும். சுயமாக நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள் என்றால் அது உங்கள் தனித்திறமை என்றாலும் உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய குடும்ப உறவுகள் மூலமாகத்தான் உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலம் கிடைக்கும்.
ஜென்ம சனி, ஏழரை சனி முடி ஏழரை சனியில் பாத சனி முடிந்து விட்டது. ஜென்ம சனி. ஜென்ம சனி வந்து சனி பகவான் விதியை மாற்றி அமைப்பார். நல்லா போயிட்டே இருந்திருக்கும், நல்ல வருமானம் வந்திருக்கும், நல்லா இருந்திருப்போம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து கும்பராசிக்கெல்லாம் வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நல்ல ஒரு நிலையில பல பேர்களை வச்சிருப்பார் இறைவன். திடீரென்று அவர்கள் வாழ்க்கையில ஒரு புயல், ஒரு மாற்றம், ஒரு வறுமை, கடன் திடீர்னு எப்படி வந்து பூந்தது தெரியாது. கடன் கடன் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வழியை நீங்கள் அடைச்சி வச்சாலும் ஏதாவது ஒரு சின்ன ஓட்டையில் பூந்து கடன் நம்ம மனசுக்குள்ளே பூந்து நம்ம வாழ்க்கையை கபலீகரம் செய்துவிடும். கடன் வாங்காமல் இருப்பது எப்படி என்று, எப்படி வா கடன் இல்லாமல் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று பழகி கொண்டால் பல பேர்களுக்கு தோல்வி நெருங்காது. செவ்வாய் நட்சத்திரம் அவிட்டம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப தைரியசாலிகள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் உள்ளவர்கள். உங்களுடைய பலவீனம் எதுவென்றால் சட்டென்று முடிவெடுத்து விடுவது. அங்க அதை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா நல்லது உண்டாகும். கொஞ்சம் சிந்திச்சு ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து நீங்க யார்கிட்டயும் பணம் கொடுத்துருப்பீங்க. பணம் கொடுத்து கேட்கும்போது அவங்க கோவப்படுவாங்க, நீங்க அமைதியா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பணம் கொடுத்தவன் கம்முன்னு இருக்கணும், வாங்கினவங்க குரல் உயர உயரமாக இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பணமும் போச்சு, எல்லாம் உங்கள் நிம்மதியும் போச்சு. அதனால் கோவப்படாமல் இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு செவ்வாய் வந்து ஒரு நெருப்பு கிரகம், பூமி யோகத்தை கொடுக்கும் கடவுள் செவ்வாய் பகவான். கொஞ்சம் எதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுதியான மனசு இருக்கும். சில சமயங்களில் கிரக சாரங்கள் உங்களை வந்து சில சமயங்களில் மாற்றி அமைச்சிரும் இந்த க நேரங்கள் வரும்போது. அதுதான் இந்த சனி பகவான் ஜென்ம சனி ராவணேஸ்வரன் மாண்ட நேரம் ஒன்பது கிரகங்களையும் படிக்கட்டாக்கி குனிய வச்சு, படிக்கட்டு போல குனிய வச்சு அதன் மேலே காலை வச்சு போய் சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் ராவணேஸ்வரன். அவர் மாண்ட நேரம் ஜென்ம சனி. அதனால கவ ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சுற்றி இருக்கிறதுல எந்த இடத்துல நம்ம கேப் கிடைச்சாலும், இப்போது இன்னைக்கு சூழல் என்ன ஆச்சுன்னா, ஒரு ஒருத்தர் வீட்டில் ஒரு சில நடக்கக்கூ நடக்க நடக்கக்கூடாத தேவையில்லாத சம்பவங்கள், கஷ்டங்கள் நடக்குதுன்னா, அதில் ஒரு அதை அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மனுஷனுக்கு வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் நிறைய ஆர்வம் இருக்கும்.
அவங்க நல்லா இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படலாம். அவங்க கெட்டு போய் அவங்க ஏதோ வேதனையில் படும்போது நம்ம வந்து அதை அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சரி கம் நம்ம வேலையை பார்த்து நம்ம பார்த்துட்டா நமக்கு அந்த நிலைமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டி நம்ம இருந்துட்டா பரவாயில்ல. நிறைய பேர்கள் என்னன்னா அதை பல பேர்கிட்ட சொல்லி ஏளனமாக சிரிப்பாங்க. இதெல்லாம் தோஷமாகும். அடுத்தது இப்போ இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் ராசி ராசியில் கும்ப லக்னமாக இருந்தாலும் ராசியாக கும்ப லக்னமாக இருந்தாலும் ஜென்மத்தில் சனி, இரண்டாம் வீட்டில் ராகு செவ்வாய் தனவரவு கொடுப்பார். ராகு பகவான் தனவரவை கொடுப்பார், வெளிநாட்டு வேலையை கொடுப்பார். இது கொடுத்துட்டு இது ராகு மாறும் மாறத்துக்கு முன்னாடி எவ்வளவு நல்லது செஞ்சாரோ அவ்வளவும் அவமானப்படுத்தி விடுவார். ஜாக்கிரதையாக இருங்கள். ராகுவின் வேலை இதுதான். உங்கள் ஆசையை தூண்டி விடுவார். தூண்டி விட்டு அதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் நீங்கள் அவர் கொடுக்கக்கூடிய நன்மைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒதுக்கி வச்சு அதை ஒரு நட இடம், நிலம், வீடு, பூமி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம தப்பிச்சுக்கிட்டோம். இல்லை அப்படியே போட்டு அது அவர் காட்டுற போதை பாதையிலே போயிருந்தோம்னா அது எல்லாமே கெடுதலாகிவிடும். பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே இலக்கும் இல்லை இருக்கிறதையும் எடுத்துட்டு போயிடும். அதுதான் ராகு. இரண்டாம் இடத்தில் ராகு மகாலட்சுமி யோகம் உண்டு. செல்வ பணமழை கொடுக்கும். அதை நம்ம பயன்படுத்திக்கிறது நல்லது. கெட்டதை தவிர்ப்பது நல்லது. ராகு. மூன்றாம் இடத்தில் சுக்கிர பகவான். புதன் புதன் வந்து ஐந்துக்கும் எட்டுக்கும் உடையவன் புதன். இப்போ வந்து அவர் மூன்றாம் இடத்துல இருக்கார். சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி. அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். இன்னும் சில தினங்களில் சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கு தான் சொந்த வீட்டுக்கு வர போறாரு. உங்க நிலைமை ஏழரை சனி ஒரு பக்கம் கெட்டது செஞ்சாலும் இன்னொரு நன்மைகள் வரும். சுக்கிரன் மூலமாக, குருவின் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு வரும். அது வரும் பொழுது அதை அதை வைத்து நமக்கு ஏழரை சனியில நடக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அழகாக அதை சரி செய்து நிம்மதியாக இருந்துக்கணும். இதுதான் சூட்சமம். குரு நான்காம் இடத்தில், நான்காம் இடத்தில் சூரியன், அடுத்து எட்டில் இப்போ வந்து கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இரண்டே கால் நாள் சந்திராஷ்டமம். மிக பொறுமையாக அமைதியாக இருக்க வேண்டும். நேற்று வரைக்கும் நல்லா இருந்திருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தன்னை அறியாம உள்ள ஒரு உஷ்ணம், ஒரு நெருப்பு மாதிரி ஒரு கோபம் ஓடின்னு இருக்கும். அந்த கோபத்துக்கு யார் பலியாடு ஆவாங்கன்னு தெரியாது. இல்லை மற்றவங்களுடைய மற்றவங்களோட கோபத்துக்கு நம்மளும் பலியாடு ஆவோம். அதுக்கு உஷாராக இருக்கணும். கணவன் மனைவியாக இருந்தால் ரொம்ப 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 கவனமாக மென்மையாக சொ ரொம்ப இனி இனிமையாக பேசி கோபத்தை தூக்கி அப்படியே குப்பத்தொட்டில் போட்டுட்டு நிறைய அன்பை எடுத்து இதயத்துக்குள்ள வச்சுக்கிட்டோம்னா கும்பராசிக்காரர்கள் ஜெயிக்கலாம். திருமண வாழ்க்கை பலமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியவில்லை, மனம் குழம்பி இருக்கிறது என்றால் அதற்கு சுக்கிர பகவான் இன்னும் சில தினங்களில் மாறி உங்களுக்கு வந்து ரிஷபராசியில் தன் சொந்த வீட்டில் அமரும் பொழுது அதையெல்லாம் அதற்குண்டான தனி சக்தி உங்களுக்கு உருவாகும். அதை வைத்து உங்கள் வீட்டில் உள்ள குழப்பங்களையும் கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தால் அதையெல்லாம் தீர்த்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு கல்வி நல்லா இருக்கும். மாணவருக்கு அதாவது குரு நாலாம் இடத்துல இருக்காரு. நாலாம் நாலாம் இடத்துல இருந்துட்டு பார்வை வந்து எட்டு பத்து பன்னெண்டு விரயம் நிறைய ஆகும். குரு விரயத்தை நிறைய கொடுப்பார். ஒருவருக்கு பொருளாதார விரயம், இன்னொருவருக்கு திடீர்னு தொழிலில் வியாபாரத்தில் பெரிய நஷ்டம், இன்னொருத்தருக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணியிருப்பீங்க, ஏமாத்திட்டு இருப்பாங்க. இல்லை எதுலையாவது முதலீடு போயிட்டு பண்ணியிருப்பீங்க, அது அப்படியே வீணாக போயிட்டுருக்கோம். இப்போ ஆன்லைன் வியாபாரம் நிறைய பேர் அதில் இழந்துடுறாங்க. உஷாரா இருங்க. உழைப்பை மையமாக கொண்டு உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம். விதியை மாற்ற முடியுமான்ட்டு நிறைய பேர்கள் ஆதி காலத்துலேருந்து அந்த கேள்வி கொடுக்கும். விதியாய் விதியை மதியால் மாற்ற முடியுமா? மாற்றலாம் முடியாது. எது நடக்குதோ அதுதான் நடக்கும். ஆனால் விதியை உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் இறைவன் பாதத்தில் சரணடைந்து தவறான பாதையில் செல்லாமல் நேர்வழியில் சென்றால் நேர்வழி என்றுக்குமே அந்த உங்கள் அந்த விதியை ஓரளவுக்கு குறைக்க குறைச்சி பெரிய பாதிப்பு வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்து நம்மளை தடுத்து கொண்டு போயிடும். எனக்கு ஒரு நண்பர் இதற்கு ஒரு விளக்கம் நேற்று நேற்று சொல்லியிருந்தார், நேற்று பேசியிருந்தார். அவருக்கு நான் ஒரு விளக்கம் கொடுத்தேன். அவர் சொன்னார், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அவர் ஒரு ஜுவல்லரி வச்சிருக்கார், நகை வியாபாரி. அவருக்கு திடீரென்னு காவல்துறையினர் உள்ளே வந்து, போலீஸ்காரர்கள் உள்ளே வந்துட்டு அந்த அக்யூஸ்டையும் புடிச்சிட்டு வந்து, இங்கே தான் நான் நகை கொடுத்தேன், நகை இவங்ககிட்ட தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி இருபத்தஞ்சி சவரம் கொடுத்தேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவர் அந்த நகை வா அந்த நகை வாங்குற வியாபாரமே பண்ணுறது இல்லை. ஆனால் ஏதோ சூழ்ச்சியால் வந்து அவன் காமிக்கிறாரு. இவருக்கு நேரம் கெட்டு போச்சு. ஆனால் அந்த கெட்ட நேரலையும் விதியை மதியால் மாற்றலாம் என்பார். இவருக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு காவல்துறை உயர் அதிகாரி ஒருத்தர் பழக்கம். அவருக்கு ஒரு ஃபோன் அடிக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா அதில் டீம் ஹெட்டே அவர் தான். அவர் தான் அதுக்கு விசாரணை விசாரணை பண்ணதுக்கு ஹெட்டு ஹெட் ஆஃபீஸர் அவர் தான். அப்போ அவரு சொல்லும்போது, நீயும் இதில் இருக்கியா, இது நான் ஒன்றும் செய்ய முடியாது, இது ஸ்குவாட் வந்துட்டாங்க, நீங்கள் வந்து நேராக காவல்துறைக்கு வா, அந்த ஸ்டேஷனுக்கு வாங்க, அது நம்ம பார்த்து நம்ம இது இது என்ன பார்க்கலான்ட்டு. அந்த அக்யூஸ்ட் வந்து இவர்கிட்ட தான் கொடுத்தேன்றான். அப்போ விசாரணை இல்லை, ஏதோ இது இந்த பிரச்சனைலேருந்து அவர் வெளியே வரணும்னா அவர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இரநூறு கிராம் மேலே தரணும், இந்த கேஸை நீங்கள் முடிக்கணும், வெளியே வரணும், இந்த சிக்கலை இல்லாட்டி நீங்கள் கோர்ட்டு கேஸ்னு அலையணும், இல்லை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுருவாங்க, திருட்டு நகையை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு அவர் என்ன பண்ணனா, அந்த ஐம்பது கிராம் கொடுத்துட்டு இவர் வெளியே வந்துட்டார். ஆனால் அதில் இன்னொரு ஒரு சூட்சமாக இருக்குது. என்னென்னா, இதில் அவர் தெரிஞ்ச அதிகாரி இருக்கிறதுனால ஈஸியாக அதுலேருந்து வெளியே வந்துட்டார். இவருக்கு அந்த தெரிஞ்ச அதிகாரி இல்லைன்னா அந்த காவல்துறையினர் கடையான வந்து ஜீப்பை நிப்பாட்டி அப்படியே ஒரு அவரை வந்து சிறை கைது பண்ணி எல்லாரும் பார்க்குற மாதிரி இட்டுன்னு போவாங்க. அந்த அவமானம் அவமானங்கள் எல்லாம் தவிர்த்து விட்டது. நான் சொன்னேன், இது மாதிரி ஜென்ம கும்பராசி ஜென்மசனிக்கு இது மாதிரி வரும் அப்படின்னா அப்போ அவரு அதுக்கு சொன்னார், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அதுக்கு என்ன காரணம்? கடவுளை விடு விடாமல் வழிபட்டான சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டேன். கும்பராசி நேயர்கள், மகாவிஷ்ணு பெருமாளுக்கு சனி நடக்கும் பொழுது, சனி தசை நடக்கும் பொழுது, சனி தஸ் சனி புத்தி நடக்கும் பொழுது, சனியோட ஆதிக்கம் இருக்கும் பொழுது நான் வந்து சனி மகாவிஷ்ணு பெருமாளுக்கும் ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டால் தைரியம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் இலவசமாக கிடைக்கும். அது அதையும் அவர் வழிபட்டதுனால அவருக்கு கடவுள் அந்த பெரிய போய் அரெஸ்டாகி ஜெயிலில் போகாமல் இன்னும் இரநூறு கிராம்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்ச ரூபா, ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஆகிடும். அப்போ அவ்வளோ அவ்வளோ பாதிப்புலாம் அவருக்கு ஏற்படாமல் அந்த சிக்கல் ஒரு ஐம்பது கிராமோட கௌரவமாக வெளியே வந்துட்டார். இதுதான் வந்து கடவுளை வழிபடுறது, விதியை மதியால் மாற்றலாம் என்பது இதுதான். அவருக்கு தெரிஞ்சது இருந்தது, வந்துட்டாரு. நீங்கள் கடவுளை கும்பிடும்போது யாராவது அந்த கடவுள் யார் ரூபமாக மனித வடிவில் வந்து உங்களுக்கு உதவி செய்யார் செய்வார். நம்மளுடைய வேலையை நம்ம செஞ்சுட்டா நம் நல்லது நடக்கும். பதவி செய் பதவி இருக்கக்கூடிய இடத்தில் உங்கள் பதவியை பறிக்க அல்லது உங்களை பணிமாற்றம் செய்ய, இடமாற்றம் செய்ய, உங்களுக்கு வந்து சில சிக்கல்களை நெருக்கடிகளை கொடுக்க கூட இருக்கவங்களே சதி சதி பண்ணுவாங்க. இதுதான் கும்பராசிக்கு இனிமே நடக்க போகுது. இன்னும் ஒரு ரெண்டரை கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் தான் சனி பயிற்சி. மார்ச் மாதம் இருபத்தொம்போதோ என்னமோ தேதி, அந்த தேதியில் தான் பயிற்சி. இந்த ரெண்டு வருஷம்கிட்ட ஜென்ம சனி இருக்கு. அடுத்து ரெண்டரை வருஷம் பாத சனி, அப்பா அடுத்து ரெண்டரை வருஷம் வந்து விலகிடுவார். இரண்டாம் வீட்டு குடும்ப சனி. அது உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா காரியங்களையும், எல்லா தடங்கல்களையும், எல்லா சிக்கல்களையும், எல்லா கஷ்டங்களையும், பண கடன் நிறைய சுமை இருக்குது, என்னால் தாங்கவும் முடியல. வெளி உலகத்துக்கு நான் வந்து ஒரு காரில் போகிறேன், காரில் வரேன், ஆனால் மாதம் மாதம் நான் கட்ட வேண்டிய இஎம்ஐக்கெல்லாம் இஎம்ஐ வந்து எங்களை வந்து மாதம் மாதம் டியூஸ் கடன் வாங்க கொடுத்தவங்கெல்லாம் அப்படியே ஃபோன் எடுக்க முடியல அப்படின்னு தவிக்கக்கூடிய நேரங்களை தவிர்த்து கொள்வதற்கு நீங்கள் வந்து முன் யோசனையாக எதையும் செய்யுங்கள்.
இருக்கிற இருக்க கடன் வாங்காம இருக்கிற பணத்துல எப்படி நம்ம குடும்பம் நடத்தணும், இருக்கிற கடனை எப்படி அடைக்கணும், எப்படி நாம வாய்ப்பை தேடணும் அப்படின்றத ஒரு இது பண்ணுங்க, உங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும். தசா புத்தி ஒருவருக்கு வந்து வாழ்க்கையில் மிக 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 முக்கியம். பிறக்கும் பொழுது இப்போ புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு தசை நடக்கும். குரு தசைக்கு பிறகு சனி தசை, சனி தசைக்கு பிறகு ஆஹ் புதன் தசை நடக்கும். இந்த புதன் தசையெல்லாம் உங்களுக்கு எட்டு கூடிய தசை, நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். அப்போ அந்த தசை வரும்போது அந்த தசா புத்தி வரும். அந்த புத்திநாதனை வழிபடுவது நல்லது. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு குரு புத்தி நிறைய நன்மைகளை செய்யும். குரு புத்தி வரும்போது தெளிவான வழிகாட்டியாக இருக்கும், தனவரவு உண்டாகும், திருமண பாக்கியங்கள் உண்டாகும், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். அடுத்து செவ்வாய் புத்தி, அது வந்து கும்பத்துக்கும் செவ்வாய்க்கும் ஆகவே ஆகாது. இருந்தாலும் அவர் வந்து ஜீவனஸ்தானாதிபதியா இருக்காரு. அப்போ தொழிலில் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் ஏற்பட நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்கார பகவானுக்கு தீபம் ஏற்றி செவ்வாய்க்கிழமை என்று வழிபடுவது செவ்வாய் புத்தி யோகத்தை கொடுக்கும். அடுத்து புதன் புத்தி பார்த்தீங்கன்னா வந்து பாதி நல்லது செய்யும், பாதி கெட்டதை செய்யும். அப்போ அந்த ப மிச்சம் இருக்கக்கூடிய பாதியும் நமக்கு நல்லதாக மாற நவக புதன் புத்தி உங்களுக்கு நடந்திருந்ததுன்னா நீங்கள் எந்த தசையாக இருந்தாலும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை பயிறு, பச்சை வாழைப்பழம், வஸ்திரம் வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதும் செய்து என் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் விலக வேண்டும், என் வாழ்க்கை வெளிச்சம் உண்டாக வேண்டும், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை குழந்தை பாக்கியம் உண்டாக வேண்டும், திருமண பாக்கியம் திருமணம் ஆகவில்லை திருமண பாக்கியம் உண்டாக வேண்டும், எனக்கு நல்ல வேலை கிடைச்சதுன்னா என் வாழ்க்கை என்னுடைய என்னுடைய குடும்பத்தை என்னுடைய அப்பா அம்மாவை நான் வந்து வேற ஒரு நிலைக்கு நான் என்னால் கூட்டின்னு போக முடியும், நான் எனக்கு அந்த சக்தியை கொடுன்னு சொல்லி வேண்டது நல்லது. அடுத்து சுக்கிர புத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்கிய ஸ்தானாதிபதி புத்தி, சுகஸ்தானாதிபதி புத்தி, செல்வத்தை கொடுக்கக்கூடிய புத்தி, கணவன் மனைவி உறவில் ஆதி அதீத பந்தத்தையும் பாசத்தையும் அன்பின் ஆழத்தையும் கொடுக்கக்கூடிய புத்தி. அப்போ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. ஸ்ரீ ரங்கநாத பெருமாள், எல்லா பெருமாள் கோயிலையும் ரங்கநாதர் படுத்துன்னு இருப்பார். அந்த ரங்கநாத பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை செஞ்சு ஒரு இனிப்பு வாங்கி எல்லோருக்கும் கொடுக்குவதன் மூலமாக தோஷங்கள் விலகும், யோகமாக மாறும். சனி புத்தி எப்படி இருக்கும்? சனி புத்தி கொஞ்சம் நெருக்கடியா இருக்கும். சனி புத்தி வந்து உங்க ராசிக்கு விரையாதிபதி புத்தி, உங்க உங்க ராசியும் லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி ராசியாதிபதி புத்தி. சனி புத்தியை இது நீங்க வந்து அதுல இருந்து நீங்க ஸ்கிப் ஆகணும்னா அவருடைய தோஷங்கள்லேருந்து நீங்க வந்து குறைச்சிக்கணும்னா சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும், தனித்திருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கோயில் சென்று வழிபடுவதன் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் சனி தோஷங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம்.
முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டையும் கோவப்படாமல் இருப்பது நல்லது. தேடி தேடி வருங்க. ஏழரை சனியை நிறைய பேர்கள் அனுபவங்களை நான் ஜோதிடம் பார்ப்பதன் மூலமாக தெரிந்து கொண்டிருக்கிறேன். நானும் பலவிதமான புத்திகளை கடந்து வந்திருக்கிறேன். அப்போது ஒரு மனிதனுக்கு வந்து அனுபவம் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிவு பார்த்தீங்கன்னா அது புத்தகத்திலையும் கிடைக்காது. சில விஷயங்கள்ல அனுபவம், சில பேர் சில பேர் தன்னுடைய மனைவி கையில் இருக்கும்போது அவங்களோட அருமையே தெரியாது. அவங்கள பார்த்து ஏதாவது ஒன்று குறை கண்டுபிடிச்சி சண்டை போட்டுனே இருப்பாங்க. அதே போல் தன்னுடைய கணவன் கூட இருக்கும்போது அந்த கணவனை பற்றி எந்த இடத்துல கேப்பு கிடைக்கும் அவங்கள குறை சொல்லலாம் சொல்லி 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 அவங்க குடும்ப பிரச்சனைலாம் பேசி பேசி சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. ஆனால் பிரிஞ்சு தனிமையாக இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ நம்ம கையில் ஒரு பொக்கிஷம் இருந்ததை நம்ம இழந்துட்டுமே சொல்லி. எந்த உறவுகளாக இருந்தாலும் அதை எடுத்து இதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சில எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற பொருளை பார்த்தா ஒரு மாம்பழம் இனிக்குது, தோலை போட்டுட்டு கொட்டையை போட்டுட்டு இருக்கிற உள்ளே இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிறோம், நம்ம நமக்கு சக்தி கொடுக்குது. அதே போல் ஒவ்வொரு மனிதரிடமும் கெட்டது இருக்கும், அதை எடுத்து தூக்கி வெளியே போட்டு அவங்கக்கிட்ட என்ன நல்லது இருக்குதோ அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அந்த நல்ல குணங்களுக்கு நம்ம மரியாதை கொடுத்து நம்ம நம்ம அழகான வார்த்தைகளை பேசி அவர்களால் நமக்கு வாழ்வில் எந்தவித கெடுதலும் நமக்கு ஆகாதபடி நம்மை பார்த்து கொண்டு பார்த்து கொண்டால் நம் வாழ்க்கை சுகமாக இருக்கும். கும்பராசி கொஞ்சம் இறங்கி வாங்க, கோவப்படாதீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய விஷயங்கள், கோவப்பட வேண்டாம், வாகனங்களை வேகமாக ஓட்ட வேண்டாம், அடுத்தவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். உங்களை வந்து அழைப்பார்கள், போகாதீங்க. அங்கே தான் உங்களுக்கு வந்து சனி வேலை செய்ய போறாரு நீங்கள் நினச்சிங்க, அமைதியாக இருந்துருங்க. அப்படியே நீங்கள் போனாலும் யாரையும் பாது ரொம்ப ரெண்டு பேருக்கும் நீங்கள் பாதிப்பு இல்லாமல் நல்லதை செய்யணும்னா நீங்கள் போங்க, அது தப்பு இல்லை. ஏன்னா அடுத்தது நீங்கள் வந்து யாருக்காவது அன்னதானங்கள் செய்யுங்க, அரிசி வாங்கி கொடுங்க. அரிசி இல்லாத ஏழைகளுக்கு ஒரு மூணு கிலோ அரிசி, ஒரு அந்த பருப்பு ப சாம்பார் சாம்பார் சாதம் செய்யறதுக்கு பருப்பு ஒரு நூறுரூவாய்க்கும் மூணு கிலோ அரிசியும், காய்கறி ஒன்பது வகையான நவகிரகங்களுக்கு உண்டான காய்கறி இல்லை, ஒன்பது எந்த எந்த காய்கறியாக இருக்கட்டும் ஒன்பது காய்கறிகள் அதை வாங்கி கொடுத்து கொடுத்துடுவாங்க. எல்லாம் தோஷ நிவர்த்தி ஆகும், வறுமை வராது. கும்பராசினிகளுக்கு வேலை வாய்ப்பு உண்டாக உங்கள் ராசிக்கு குரு தசை குரு புத்தி யோகத்தை கொடுக்கும். குரு தசை தனாதிபதி தசை, லாபஸ்தானாதிபதி தசை, அது நிறைய நல்ல வேற வேற எந்த ராசிக்கும் அந்த குரு தசை வந்து தனாதிபதி லாபாதிபதியாக வரமாட்டார். கும்பராசிக்கு மட்டும்தான் வருவார். அதில் குரு புத்தியும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் பத்து வருஷமாக போராடின்னு இருப்போங்க. ஒரு வீடு விற்றா நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதி ஆகிடுவீங்க. இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்தால் நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்க. அதெல்லாம் வர வராமல் நீங்கள் அவஸ்தைப்பட்டு இருப்பீங்க. பொறுமையாக எல்லா எல்லாவற்றையும் கையாளுங்கள். யாருக்கு யார் உங்களுக்கு பணம் தரணுமோ அவங்கக்கிட்ட மெல்லமாக பேசி நேச நேராக பேசி, நீங்கள் நான் இது கடைசியில் நான் வந்து நான் தான் இறந்து போனோம், நான் தான் சூசைட் பண்ணிடணும், என்னால் வேறு வழியே இல்லை, நீங்கள் எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுங்க. கேட்கறதுல பல விதங்குது. ஏய் நீ எப்படி கொடுக்க மாட்டே பார்க்கலவா, எங்கே போறியோ பார்க்கலவா, உன்னை இதை பண்ணுறான் அதை பண்ணுறான்னா அவனுக்கு கோபம் வரும். அவன் பணம் கொடுக்கணுன்ற எண்ணமே அவனுக்கு வரவே வராது. ஆனால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் சொன்னால் ஏதோ ஐயோ நம்மளால ஏதாவது ஒன்று ஆயப்பட போகுது, ஏதாவது ஆச்சு நம்மளை வந்து போலீஸ் கேஸ் ஆகிட போது சொல்லி எங்கேயும் ஏதோ பெரிய அமௌண்ட்டு கொஞ்சமாவது வந்து சேரும். அதாவது வார்த்தையாலே எல்லாமே சாதிக்கலாங்க. வார்த்தையால் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளலாம், வார்த்தையால் வாழ்க்கையை சிறப்பாக வாழலாம். நம்ம பேசக்கூடிய சொற்கள் தான் நமக்கு நிம்மதியை கொடுக்கும். அதனால் கும்பராசினியர்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும், நீங்கள் அரசியலில் இருந்தாலும், அல்லது பெரிய கம்பெனி வச்சிருந்தாலும், கவர்மெண்ட் அரசாங்க வேலையில் இருந்தாலும், எந்த துறையில் இருந்தாலும், அதற்குண்டான சினிமா துறையில் இருந்தாலும் முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். எதுவுமே நடக்கலையா அமைதியா இருங்க, நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கையோடு மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுங்க, அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கும்பராசினியர்கள் வாழ்வில் அவர்களுக்கு திருமணமாகாத அளவுக்கு திருமண பாக்கியமும், மறுமணமாக வயதில் இருக்கக்கூடிய மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மறுமணம் நடக்க முருகப்பெருமான் அருள் புரியட்டும். ஆஹ் உங்க ராசிக்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் கும்பராசிக்கு, மன்னிக்கவும் முதல் வந்து கும்பராசிக்கு ஆஹ் ஆ லாபங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். ஆஹ் தொழில் மூலம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் பாதத்தில் சரணடைந்து எல்லாமே வேண்டுங்க, நல்லது நடக்கும். நோய் உடம்புல தீராத நோயும் விலக நந்தியம்பெருமானுக்கு பிரதோஷம் நாள்களில் வில்வேலை வைத்து வழிபடுங்கள், நிச்சயம் நோய் குணமாகும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள், தன்வந்திரி பெருமாளை வழிபடுங்கள். இதெல்லாம் நம்முடைய இந்து கலாச்சாரத்தில் ஒவ்வொரு தெய்வங்களும் உடல் ஆரோக்கியத்திற்கு பணம் கொடுப்பதற்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு தெய்வம், பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு தெய்வம், நம்மளை விடுவிக்க ஒரு தெய்வம், தன் நம்ம தப்பு செஞ்சோம்னா தண்டிக்கக்கூடிய ஒரு தெய்வம் சனீஸ்வர பகவான். இது மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு தெய்வம் இருக்குது. கல்விக்கு ஒரு தெய்வம் இருக்குது. அதனால் இந்த நவகிரகத்தில் உங்களுக்கு ஜா சுய ஜாதகத்தில் ஜோசியம் எடுப்போங்க. ரொம்ப அடிக்கடிக்கு ஜோசியத்தை பார்க்காதீங்க, பைத்தியக்காரன் ஆகிடுவோம். இது எல்லோருக்கும் எனக்கும் தான் நான் சொல்கிறேன். ஓரளவுக்கு நம்ம ஜாதகத்தின் போகிறோமா, அதை பார்க்குறோமா, தெரிஞ்சுக்கிறோமா, இது வாழ்க்கை இப்படி இருக்குது, ஆ சரி நம்ம எதெல்லாம் உஷாராக்கணும், நம்ம எதெல்லாம் கெட்டது நம்மக்கிட்ட விட்டால் நம்ம பாதுகாப்பாக இருப்போம், எதை எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொண்டு செய்தால் கும்பராசினியர் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும்.
உங்கள் வாழ்க்கையில் வசந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சிகள் அனைத்தும் கொடுக்க சனீஸ்வர பகவான் அருள் புரியட்டும், விநாயகர் பெருமான் அருள் புரியட்டும், முருகப்பெருமான் அருள் புரியட்டும், உலகத்தில் உள்ள அல்லாஹ், இயேசு, எல்லா அனைத்து கத கடவுள் கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். தேடி தேடி வரும் சதி செய்ய விதியா விதி மூலம் சதி வெல்லுமா, அல்லது உங்கள் மதி மூலம், உங்களுடைய தெளிவான சிந்தனை மூலம் அந்த சதி செய்பவர்களை இனங்கண்டு ஒதுங்கி நிம்மதியாக இருக்க உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் மலர லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.